வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஜெயகுமார் வந்து செய்தியாளர் சந்திச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் சந்திச்சிருப்பாரா? பொதுச்செயலாளர் தெரியாமல் எடப்பாடி ஜெயகுமார் வந்து பேச முடியுமா? அதெல்லாம் பேச முடியாதுல்ல. என்ன பற்றி பேசினார் அப்படின்னா, ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் அரசியலை விட்டு விலக தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி இந்த சம்மந்தமாக பேசியிருந்தார். கரசேவைக்கு வந்து எங்களையெல்லாம் போக சொல்லி ஜெயலலிதா அப்போதைய முதலமைச்சராக இருந்தவங்க எங்களையெல்லாம் போக சொல்லி உத்தரவிட்டாங்க. அதை எடப்பாடி பழனிசாமியும் அதை ஆதரிக்கிறாரு, அந்த கொள்கையெல்லாம் ஆதரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஜெயகுமார் என்ன சொல்வார்? கண்டிப்பாக அவர் வந்து அரசியலை விட்டு விலக தயாராக இருப்பாரா? அண்ணாமலை அப்படி என்னப்பா சொன்னார்? ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு சொன்னாங்க. இந்துத்துவா அப்படிங்கிறத பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்துத்துவவாதி அப்படிங்கிறது வேற, மதங்கிறது வேற. இது வந்து இந்துத்துவா அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை முறை. அந்த முறையை வந்து பின்பற்றினாங்க ஜெயலலிதா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அவங்களுக்கு புரியலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்து மதத்தை வந்து அவங்க இந்து மதத்தை தான் தீவிரமாக ஃபாலோ பண்ணாங்க ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை இவங்க கொண்டு போய் அண்ணாமலை மேலே திணிக்க வைக்கிறாங்க. ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதி, இந்து அவங்க இந்து தான், இந்து மக்கள் இந்து மதத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க, இந்து கோயில்களுக்கு தான் போனாங்க, அதிகமாக சாமி கும்பிட்டாங்க, எல்லாமே நடந்தது. ஆனால் எல்லா மதத்தையுமே வந்து சம ரீதியாக வந்து அவங்க மதித்தாங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க அந்த இந்துத்துவவாதி அப்படிங்கிறத ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஜெயலலிதா இந்துத்துவவாதி அப்படிங்கிறத அதுக்கு தான் அண்ணாமலை விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா அதுக்கும் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இந்துத்துவாங்கிறது ஒரு வாழ்க்கை முறைப்பா அப்படின்னு அண்ணாமலை பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்துத்துவாவுக்கு ஆதரவாக அவங்க குரல் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத கே பி முனுசாமி முதற்கொண்டு எல்லாருமே சொல்கிறாங்க. கரசேவைக்கு ஆள் அனுப்புனதெல்லாம் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களுக்கு எல்லாத்துக்கும் அது தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஜெயலலிதா வந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தாங்க. அப்போ ராஜ்யசபா எம்பியாக இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஜம்மு காஷ்மீருக்கு த்ரீ செவன்ட்டி ஆர்டிகளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இது வந்து அதிமுகவோட கொள்கை தான். இதில் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மாறுபட்டு நிற்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. மாறுபட்டு நிற்கிறாரா அப்படின்னு பார்த்தா மாறுபட்டு நிற்கிறாரா இல்லையாங்கிற ஒரு சந்தேகமும் அவருக்கே இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த கரசேவை அப்படிங்கிறது வந்து இது வந்து கரசேவை அப்படிங்கிறது ஒரு தவறான வார்த்தையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் ஜெயலலிதா சுட்டி காட்டினாங்க. அப்போ வந்து கரசேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாபர் மசீதி இடிக்க போகிறாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து ஜெயலலிதா பேசினது என்னென்னா, இதை வந்து ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்களும் முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே உட்காந்து ஆலோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவை எடுங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பேசினாங்க. அதெல்லாம் உண்மை உண்மைதான். அது அதெல்லாம் வந்து கடுமையான எதிர்ப்பெல்லாம் எப்பயுமே ஜெயலலிதா வந்து யார் மேலேயுமே காட்டவே இல்லை. ஆனால் கரசேவைக்கு இவங்க ஆள் அனுப்புனாங்க அப்படிங்கிறதும் உண்மை தான். அது கே பி முனுசாமியே சொல்கிற வீடியோவும் சமூக வலைதளங்களில் போயிட்டுருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு இயக்கமே, கையெழுத்து இயக்கமே கொண்டாந்தாங்க. எப்படி இந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எப்படி நீட்டுக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம் கொண்டாந்தாங்களோ அதே போல் அவங்க ராமர் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்து இயக்கமே ஒரு பெருசாக ஒன்று பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதில் ஒரு நிறைவு விழாவில் வந்து அப்போது பாஜகவோட புள்ளி அப்படின்னு அறியப்பட்ட ஒரு நபர் அத்வானி, அவர் தலைமை அந்த நிறைவு விழாவில் வந்து அவர் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா பொது சிவில் சட்டம், எல்லா மதத்துக்கும் ஒரே சட்டம் தான், அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னது ஜெயலலிதா தான். அதே போல் வந்து ராமர் சேது பாலம் நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கு இல்லையா, அந்த பாலத்தை பாரம்பரிய சின்னமாக அறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து உண்மையிலே நடந்த ஒரு விஷயம், சம்பவம் அப்படிங்கிறதுல ஜெயலலிதா ரொம்ப அழுத்தமாக இருந்தாங்க. இதெல்லாம் வச்சு தான் இந்துத்துவா அப்படிங்கிறத வந்து அண்ணாமலை சொல்கிறார். இதை வந்து விவாதிக்க அண்ணாமலை தயாராக இருக்கிறார். வாங்க, ஒன்று பாஜக அலுவலகத்துக்கு வாங்க, இல்லை நான் அதிமுக அலுவலகத்துக்கு வரேன், வாங்க பேசலாம் அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை. ஜெயலலிதா வந்து இவர் அவமானப்படுத்துகிறாரு, இந்துத்துவா இந்து மதத்தை மட்டும் ஃபாலோ பண்ணவங்க இந்துத்துவவாதி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு அண்ணாமலை, ஜெயலலிதா வந்து அசிங்கப்படுத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை ஜெயகுமார் பேசிகிட்டே இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க இறந்துட்டாங்க, எல்லாமே அவங்க இந்து மதத்தை தழுவி தான் இருந்தாங்க, இந்து மதத்தை தான் அவங்க நம்பினாங்க, அதிகமாக நம்பினாங்க அப்படிங்கிற விஷயத்த எதுக்காக மறைக்கணும்? அவங்க எல்லா மதத்துக்கும் சமமாக தான் மதிச்சாங்க. அவங்க இந்துத்துவவாதியாக இருந்துக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லாருமே கேட்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. க ஜெயகுமார் அவசரப்பட்டு ஜெயலலிதா வந்து கரசேவைக்கே ஆள் அனுப்புனார் அப்படின்னா கண்டிப்பாக நான் அரசியலை விட்டு விலக தயார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவனு விலகி போகிறது நல்லது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா கரசேவைக்கு ஜெயலலிதா ஆள் அனுப்புனான்னு சொல்லி அன்றைய தினம் வந்த மாலை முரசிலெல்லாம் வந்து இந்த விளம்ப இந்த இதெல்லாம் செய்தியெல்லாம் பெருசாக வந்திருக்குது. இதை வந்து கே பி முனுசாமியும் ஒத்துருக்கிறாரு, அவரும் வந்து அதை சொல்கிறாரு. ஏன்னா அப்போ அவரும் கட்சியில் இருந்தார், ஜெயக்குமாரும் அப்போ இருந்தார். ஆனால் ஒரு விஷயத்தை மறைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க பண்ணுற இந்த அக்கப்போர்னால ஜெயலலிதா பேர் டேமேஜ் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயகுமார் வந்து அரசியலை விட்டு விலகுவாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.